அது யார் கொலை செய்தது அப்படி பார்த்தோன்னா, அதே இருபத்தி நாலு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி ஆறு வயசு அதே குழந்தைங்க இருபது பேர் கொலை செய்யப்பட்டு எங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்றாங்க, சிறைக்கு போயிட்டாங்கன்றாங்க. அதே வயசு உள்ளவன் அதே வயசு உள்ள வெட்டி கொலை செய்யறான். அரக்கோணத்துலேருந்து பாதிக்கப்பட்ட தம்பி, ரெண்டு தம்பிங்க, இரு இருபத்தி நாலு வயசு, இருபத்தஞ்சு வயசு திருமணான பிள்ளைங்க கொலை செய்யப்பட்டாங்க. அந்த கொலைக்கு நீதி கேட்கணும்னு சொல்லி நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் மைக்கேல் தாஸ் இரவும் பகலாக அந்த மக்களுக்காக போராடினார். நீதியும் கிடைச்சது. அந்த சாவுக்கு கண்டிப்பாக வரணும்னாரு மைக்கேல் தாஸ். நான் எந்த அது போல் நிகழ்வுலாம் நான் அதெல்லாம் தவிர்த்துருவேன், எதுக்கும் போக மாட்டேன். ஏன்னா நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப கஷ்டம் ஏற்படுன்றதுக்காக அதை தாங்குற சக்தி நம்மக்கிட்ட இல்லைன்றதால நான் போக மாட்டேன். ரொம்ப வழிகட்டாயமாக கூப்பிட்டதால நான் போனேன். போய் நிற்கிறோம். இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட அமைப்பு மட்டும்தான் அங்கே நிற்கிது. ஒரு அநீதி, ஒரு அநீதி, ரெண்டு குழந்தைங்க கொல்லப்படுறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது யார் கொலை செய்தது அப்படி பார்த்தோன்னா, அதே இருபத்தி நாலு வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி ஆறு வயசு அதே குழந்தைங்க இருபது பேர் கொலை செய்யப்பட்டு எங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்றாங்க, சிறைக்கு போயிட்டாங்கன்றாங்க. அதே வயசு உள்ளவன் அதே வயசு உள்ள ஒரு வெட்டி கொலை செய்யறான். அப்போ எச் ராஜா சொல்ற மாதிரி நம்மளா இந்தியர்கள், நம்மளா இந்தியன் அப்படின்றாங்க. எதுனா பேசினா ஆன்டி இந்தியன்ன்றாங்க. நாங்கள் பார்க்கும்போது அந்த கொலை செய்யப்பட்ட அவனும் இந்தியனு, கொலை செய்த அந்த பிள்ளைங்களும் இந்தியனு. இந்த ரெண்டு இந்தியனுக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதி தான் பிரச்சனை. ரெண்டு பேரும் இந்தியனு, ரெண்டு பேரும் இந்தியனுக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. திராவிடன்றாங்க. இந்த பசங்களும் பிள்ளைங்களும் திராவிடன், இறந்து போன பிள்ளைங்களும் திராவிடன். இந்த திராவிடனுக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை. ரெண்டு பேரும் இந்துக்கள், ரெண்டு பேரும் இந்துக்குள்ள நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை. இந்த சேரியில் இருக்கிற குழந்தைங்களும் தமிழன்தான், அந்த பிள்ளைங்களும் தமிழன்தான். ரெண்டு தமிழனுக்குள்ள என்ன பிரச்சனை நடுவில்னு பார்த்தீங்கன்னா ஜாதி தான் பிரச்சனை. ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்கணும்னு தான் பாபா அம்பேத்கருடைய ஆசை. இதை பேசுங்கன்றாரு, ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குங்க, ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குங்கன்றார். அங்க போய் நிற்கிறேன். எந்த கட்சியும் திமுக கட்சி, அன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியாளர், ஒரு திமுக கட்சி வந்து அதுக்காக போராட்டம் பண்றாங்களா? இல்ல அண்ணா திமுக கட்சி அதுக்காக அறிக்கை கொடுத்தாங்களா? இல்ல காங்கிரஸ் கட்சி, பிஜேபி கட்சி, ம் ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை கிடையாது.
இந்த தமிழ் இனத்துக்கே பிரச்சனை அது. நீ சொல்ற திராவிட இனத்துக்கே பிரச்சனை, நீ சொல்ற இந்து மதத்துக்கு பிரச்சனை, நீ சொல்ற தேசிய மாடலுக்கு பிரச்சனை அது. இந்த பிரச்சனை பேசினாதான் தீர்வு வந்தால் தான் இந்தியனுன்னு சொல்ல முடியும், நான் இந்து மதம்னு சொல்ல முடியும், நான் திராவிடனுன்னு சொல்ல முடியும், நான் தமிழன்னு சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்கணுன்றாரு.